வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் காரசாரமான மசாலா முறுக்கு செய்ய போகிறோம். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி முறுக்கு செஞ்சிங்கன்னா இனிமேல் எப்போவுமே இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளுமே எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணுன்ற அவசியம் இல்லை, நல்லா சூடு ஏறினா மட்டும் போதும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறுச்சுன்னா மட்டும் போதும். இந்த மாதிரி ஜவ்வரிசியை கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அடுத்து ஜவ்வரிசி எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். உடச்சக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக அந்த சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் உடச்சக்கடலையும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் உடச்சக்கடலையும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். அடுத்து மிக்சிங் பவுல் வச்சுட்டு அது மேலே ஒரு சல்லடை வச்சுருக்கேன். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த உடச்சக்கடலை பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை சலிச்சு எடுத்துக்கலாம். சல்லடை பார்த்திங்கன்னா நம்ம மாவெல்லாம் சலிப்போம் இல்லையா, அந்த சல்லடை வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த உடச்சக்கடலை பொடி வந்து ரொம்ப நைஸாக கிடைக்கும். இந்த சல்லடையில் பார்த்திங்கன்னா லைட்டாக குருணை இருக்குது பாருங்கள். இதை திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு மறுபடியும் சலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீதி இருந்த குருணையும் நம்ம அரைச்சி சலிச்சு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம உடச்ச கடலை எடுத்த அதே கப்பில் நாலு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
அடுத்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து ஒரு முறை நல்லா தள்ளி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் இது நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு முறை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுருக்கேன். இதில் ஒரு வடிகட்டியை வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஜாரை அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க திப்பியெல்லாம் நமக்கு தேவையில்லை, இந்த ஜூஸ் மட்டும்தான் வேணும். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தி விட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, அந்த ஓமத்தோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி இருக்கும். இப்போது ஜூஸ் நல்லா வடித்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு தாளிப்பு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம சலிச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற மாவில் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேன், உங்ககிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு, உடச்சக்கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் சேர்ந்து வரா மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற வெண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா வெண்ணெய் சூடாக இருக்கும். சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா கலந்துக்கலாம். மாவை நல்லா ரப் பண்ணி ரப் பண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கையில் எடுத்து பிடிச்சோம்னா நல்லா பிடிக்க வரணும். இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. அப்போ தான் நமக்கு முறுக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். அடுத்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற மசாலா தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா தண்ணி தான் முறுக்குக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. அடுத்து வெது வெதுப்பான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போது இதை ஒரு ஈர துணியை வச்சு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் மாவு செட் ஆகட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு பாருங்கள், சூப்பராக செட்டாகி வந்திருக்குது. மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மாவை மறுபடியும் ஒரு முறை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவுனிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இந்த முறுக்கு புழியறதுக்கு பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன ஓட்டை இருக்கிற இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதை இதில் செட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக மூடிடலாம். மூடிட்டு முறுக்குழலில் உள்ளே கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தடவுனிங்கன்னா தான் முறுக்கு புழியறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ஒட்டாமலும் வரும். நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற முறுக்கு மாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த முறுக்கு அச்சில் மாவு போடும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போடாமல் ஒரு முக்கால் பதத்துக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு புழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கலாம். முறுக்கு புழியறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுருக்கேன். அதில் தான் நான் இப்போது முறுக்கு புழிய போகிறேன். முறுக்கு சைஸு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே புழிய போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டில் புழிஞ்சு வச்சோம்னா நமக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் தட்டில் புழியிறேன். இதே மாதிரி பால் கவரில், பிளாஸ்டிக் கவர்லெல்லாம் புழிஞ்சிங்கன்னா கூட நமக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் போடுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கரண்டியில் புழிஞ்சிங்கன்னா கூட நமக்கு எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்தே எடுத்து போடலாம். இங்கே பாருங்கள், இந்த கரண்டியில் புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எதில் முறுக்கு ஈஸியாக புழிய வருமோ அதில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே எண்ணெய் சட்டி வைக்கும்போது பிள்ளையார் பிடிச்சி வைப்பேன். அதனால் இந்த மாவுலேயே கொஞ்சம் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்குது. இப்போ ஒரு முறை கொஞ்சம் மாவு போட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு போட்ட உடனே மேலே எழும்பி வந்துச்சுன்னா நமக்கு எண்ணெய் நல்லா கரெக்டான சூடில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ தட்டில் புழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு பொறுமையாக போடுங்க. எண்ணெய் தெறிக்காத மாதிரி கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கோங்க.
இங்கே பாருங்கள், போட்ட உடனே மேலே எழும்பி வருது பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும் எண்ணெய். அடுத்து கரண்டியில் இருக்கிறதும் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா முறுக்கு டக்குன்னு கரிஞ்சிரும், கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த முறுக்கு ஃபுல்லாக சுட்டு எடுக்கிற வரைக்கும் அடுப்பை ஒரே மாதிரி அனலில் வச்சுக்கோங்க. முறுக்கு போட்ட உடனே திருப்பாமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு பபுள்ஸ் எல்லாமே குறைஞ்சிடுச்சு. முறுக்கும் பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்புறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு முறை திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரணும். அந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட முறுக்கு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு மீதி இருக்கிற மாவுலையும் இதே மாதிரி முறுக்கு புழிஞ்சு எடுத்துட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கூட இழுக்காது. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். இப்போது நம்மளோட ஜவ்வரிசி மசாலா முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.